அனைவருக்கும் இனிய வணக்கம். ஒவ்வொரு நபருக்கும் ரூபாய் 10,500 கோடி விண்வெளியிலிருந்து வரும் தங்க புதையல் சிறுகோள் Psyche 16. என்ன அதிசயம் என்று கேட்கிறீர்களா? ஆம், தங்க விலை விண்ணை முட்டும் அளவுக்கு உயர்ந்து கொண்டிருக்க விண்வெளியில் முழுக்க முழுக்க தங்கத்தால் ஆன விண்கல் ஒன்றை விஞ்ஞானிகள் கண்டறிந்துள்ளார்கள். இந்த விண்கல்லை மட்டும் பூமிக்கு கொண்டு வந்தால் பூமியில் உள்ள ஒவ்வொருவரையும் பல லட்சம் கோடிக்கு அதிபராக்கி விடலாம். முழுக்க முழுக்க தங்கத்தால் ஆன அந்த விண்கல் பூமியிலிருந்து எவ்வளவு தூரத்தில் உள்ளது தெரியுமா? பூமிக்கு நெருக்கமாக வருமா என்பது குறித்து விஞ்ஞானிகள் ஆய்வை தொடங்கியுள்ளார்கள். விண்வெளியில் கற்பனை செய்து பார்க்க முடியாத அளவுக்கு பல்வேறு பேரதிசயங்கள் உள்ளன. சூரிய குடும்பத்தில் பூமியை போலவே வேறு கிரகங்கள் உள்ளதா என்பது முதல் சூரிய குடும்பத்திற்கு அப்பால் வேறு ஏதேனும் கிரகங்கள் இருக்கிறதா என்பது வரை விஞ்ஞானிகள் பெரும் ஆராய்ச்சியில் ஈடுபட்டுள்ளார்கள். குறிப்பாக அமெரிக்காவின் நாசா விண்வெளி ஆய்வு மையம் இது தொடர்பான ஆய்வுகளில் தீவிரமாக ஈடுபட்டுள்ளது. தங்கம் நிரம்பி வழியும் கிரகம். உலகில் தங்கம் மற்றும் நகைகளை விரும்பாதவர்கள் யார் இருக்க முடியும்? ஆனால் விஞ்ஞானிகள் முற்றிலும் தங்கத்தால் செய்யக்கூடிய ஒரு கிரகத்தை கண்டுபிடித்துள்ளார்கள் என்பது உங்களுக்கு தெரியுமா? ஆம், தங்கம் மட்டுமே உள்ள ஒரு கிரகத்தை விஞ்ஞானிகள் சமீபத்தில் கண்டுபிடித்துள்ளார்கள். இதை கேட்டவுடன் நம்புவது கடினமாக இருக்கலாம், ஆனால் இது உண்மைதான். இத்தகைய சூழலில் இந்த மர்ம கிரகத்தை பற்றி விரிவாக நாம் அறிந்து கொள்வோம். இந்த மர்ம கிரகத்தின் பெயர் Psyche 16. இது செவ்வாய் மற்றும் வியாழன் இடையே சூரியனை சுற்றி வரும் ஒரு சிறுகோள் ஆகும். விஞ்ஞானிகள் கூற்றுப்படி இந்த சிறுகோளில் ஏராளமான தங்கம், நிக்கல் மற்றும் இரும்பு உள்ளது. இதில் நிரம்பி வழியும் தங்கத்தை பூமிக்கு கொண்டு வந்தால் இங்குள்ள ஒவ்வொருவரையும் கோடீஸ்வரராக்கலாம் என நம்பப்படுகிறது. Psyche 16 ஒரு பெரிய கோளுடன் மோதிய பிறகு அழிக்கப்பட்ட ஒரு கிரகத்தின் மையமாக இருக்கலாம் என்று விஞ்ஞானிகள் நம்புகிறார்கள். இந்த மோதல் காரணமாக இந்த கிரகத்தில் உலோகங்கள் குவிந்து இருக்கலாம் எனவும் கருதுகிறார்கள். தங்கம் கிடைக்குமா? Psyche 16 சிறுகோளை விரிவாக ஆராய்வதன் மூலம் விஞ்ஞானிகள் நமது சூரிய குடும்பத்தின் உருவாக்கம் மற்றும் கிரகங்களின் பரிணாமம் பற்றிய கூடுதல் தகவல்களை பெறலாம்.
எதிர்காலத்தில் நாம் Psyche 16 அடைவதில் வெற்றி பெற்றால் வரம்பற்ற அளவிலான உலோகங்களை பெறலாம். அதை நாம் பல வழிகளில் பயன்படுத்தலாம். இருப்பினும் Psyche 16 சிறுகோளை அடைவது எளிதான காரியம் அல்ல. இந்த சிறுகோள் பூமியிலிருந்து லட்சக்கணக்கான கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. இது தவிர விண்வெளி பயணம் மிகவும் விலை உயர்ந்தது மற்றும் ஆபத்தானது. Psyche 16 ஆய்வு செய்த விஞ்ஞானிகள் பல பணிகளை முன்மொழிந்துள்ளார்கள். நாசா 2022 Psyche 16 மிஷன்களை தொடக்க திட்டமிட்டிருந்தது. ஆனால் சில தொழில்நுட்ப காரணங்களால் அது ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் எதிர்காலத்தில் நாம் இந்த சிறுகோளை அடைவதில் வெற்றி பெறுவோம் என்று விஞ்ஞானிகள் நம்புகின்றார்கள். பூமிக்கு நெருக்கமாக வரும் விண்கற்கள் உள்ளிட்டவற்றையும் நாசாவின் ஒரு பிரிவு விஞ்ஞானிகள் தீவிரமாக ஆய்வு செய்து அலாட் செய்து வருகிறார்கள். இதனிடையே தான் சூரிய குடும்பத்தில் சுற்றி வரும் சிறிய கோள் ஒன்றையும் இந்த விஞ்ஞானிகள் கண்டுபிடித்துள்ளனர். இந்த கோள் முழுவதும் தங்கம் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இதனால் இந்த கோளை தங்க கிரகம் என்றும் விஞ்ஞானிகள் அழைக்கிறார்கள். அதே வேளையில் இது ஒரு கோள் இல்லை என்றும் விண்கற்களின் சிறு துண்டுதான் எனவும் சொல்லப்படுகிறது. இந்த விண்கல்லில் இருக்கும் மண் முழுவதும் தங்கமாக இருக்கிறது. பல ஆண்டுகளுக்கு முன்பே இந்த விண்கல்லை விஞ்ஞானிகள் கண்டறிந்துள்ளனர். 1852ஆம் ஆண்டு மார்ச் 14ஆம் தேதி இத்தாலியை சேர்ந்த விஞ்ஞானி அன்னிபாலே டி காஸ்பரிஸ் என்பவர் இந்த விண்கல்லை முதல் முதலில் கண்டறிந்தாராம். அப்போது இந்த கிரகம் முழுவதும் தங்கம் இருப்பதை யாரும் அறிந்திருக்கவில்லை. அதிநவீன தொழில்நுட்பத்தை, அதாவது இப்போது வந்துள்ள ஜேம்ஸ் வெப் தொலைநோக்கி கொண்டு இந்த கிரகத்தை விஞ்ஞானிகள் ஆய்வு செய்ய போதுதான் இந்த கிரகம் முழுவதும் தங்கமாய் சொலிப்பது தெரிய வந்துள்ளது. இந்த விண்கல்லிற்கு 16 சைக்கி என பெயரிடப்பட்டுள்ளது. செவ்வாய்க்கு வியாழனுக்கும் இடையே இந்த விண்கல் சூரியனை சுற்றி வருகிறது. இந்த விண்கல்லின் மையப்பகுதி நிக்கல் மற்றும் இரும்பு தாதுவால் ஆனது. இந்த கிரகத்தின் இதயமாக இது கருதப்படுகிறது. Psyche விண்கல்லானது சூரியனை ஒரு முறை சுற்றி வர 5 ஆண்டுகள் ஆகும். தன்னைத்தானே சுற்றி கொள்ள 4 மணி நேரத்துக்கு மேல் ஆகிறது. அதாவது இந்த விண்கல் ஒரு நாள் என்பது சுமார் 4 மணி நேரம் ஆகும். இந்த விண்கல்லில் இருக்கும் மினரல்களின் மதிப்பு பல டிரில்லியன்களை தாண்டும் என கணக்கிடப்பட்டுள்ளது. இந்த விண்கல்லில் இருக்கும் மொத்த தங்கத்தையும் எடுத்து வந்தால் பூமியில் உள்ள ஒவ்வொரு நபரையும் 93 பில்லியன் டாலருக்கு அதிபராக்கலாம். அதாவது 76,300 கோடி ரூபாய் ஒவ்வொருவருக்கும் கொடுக்க முடியும். இந்த விண்கல்லை முழுமையாக ஆய்வு செய்த கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் 13ஆம் தேதி நாசா விண்கலம் ஒன்றை அனுப்பியுள்ளது. வரும் 2029ஆம் ஆண்டு ஜூலை மாதம் இந்த விண்கலம் சைக்கியாவின் சுற்றுவட்ட பாதையை சென்றறியும்.
மொத்தமும் தங்கம் நிரம்பி இருக்கும் இந்த விண்கல்லில் மொத்த மதிப்பு ரூபாய் 1 லட்சம் குவாட்ரில்லியன் என கணக்கிடப்பட்டுள்ளது. அதாவது 8,441 லட்சம் கோடி ரூபாய்க்கு மேல் மதிப்பு கொண்டதாகும். தங்கம் மட்டுமின்றி பிளாட்டினம், பலேடியம் போன்ற விலை மதிப்புமிக்க அரிய கனிமங்கள் இதில் உள்ளன. இந்த விண்கல்லின் அளவு சுமார் 220 கிலோமீட்டர் பரப்பளவு கொண்டதாக உள்ளது. இந்த தங்க கோளை பூமிக்கு தூக்கி வந்துவிட்டால் ஜெட் வேகத்தில் சென்று கொண்டிருக்கும் தங்கத்தின் விலையை தடுத்து நிறுத்தி விடலாம் போல. மேலும் இது போன்ற அரிய தகவல்களுடன் நாளை சந்திப்போம். இந்த தகவல்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.